ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில கூட தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாவங்கள் செய்கிறோம். அந்த பாவங்கள் எல்லாம் அந்த பாவத்தின் தோ தோஷமாக மாறுகிறது. அந்த தோஷத்தை மன்னிப்பதற்கு இந்த உலகத்துல எந்த மனிதனும் எந்த தெய்வங்களும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் பா தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிற ஒருவர் உண்டு என்றால் அவர் நமக்காக பாடுபட்ட கல்வாரி சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட தாவீதையும் இதை அறிந்திருக்கிறார். அதை தான் இந்த வேதவசனத்துல சொல்லியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்காக அவர் என்ன செய்திருக்கிறார் என்று இங்கு வேதவசனத்துல மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக அவருடைய பாவத்தின் தோஷத்தை தேவன் மன்னிக்கும்படியாக அவர் முதல் காரியமாக என்ன செய்திருக்கிறார் என்றால், அவர் சொல்லுகிற காரியத்தை நாம் வாசிக்கும் போது தெரிந்திருக்கும், நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அக்கிரமம் என்பது மற்றவர்களுக்கு அறியாதபடிக்கு பெரிய குற்றங்களை மீறுதல்களை நாம் செய்யும்போது அந்த பாவத்தை நாம் மற்றவர்களுக்கு சொன்னால் அதை தவறாக நினைத்து கொள்வார்கள் என்று அநேகர் அதை மறைத்து கொள்வார்கள். ஏனென்றால் அது பாவமாக இருப்பதனால மற்றவர்களிடம் சொல்வதற்கு ஒரு மனிதனால் முடியாது. அந்த பாவத்தை மற்றவர்களிடம் சொல்லும்போது அவர்கள் அச்சப்பட்டு அதை சொல்லாதபடி மறைக்க மறைத்து வைப்பார்கள். அதனால்தான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல். இன்னைக்கு அநேகர் மறைத்து வைத்த அந்த பாவத்தை இன்னும் அதிகமாக அவருடைய வாழ்க்கையில சுமந்து அந்த பாவத்தினாலே அவர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீது அவருடைய வாழ்க்கையில அந்த அக்கிரமத்தை அவர் மறைக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரும் தாவீதை போல மறையாதபடிக்கு நாம் தேவனிடத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை தேவனிடத்துல என்ன செய்ய வேண்டும், என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்றால் அந்த பாவத்தை நீங்கள் மறைத்து வைக்காதபடி தாவீதை போல நீங்கள் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் நம்முடைய அக்கிரமத்தை நாம் அறிவிக்க வேண்டும். எப்படிப்பட்ட அக்கிரமங்கள், யாரிடம் சொல்ல முடியாத அக்கிரமங்களை நீங்கள் செய்திருந்தாலும் அதை தேவனிடத்தில் மறைக்காமல் நீங்கள் அறிவித்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவத்தின் தோஷத்தை தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்க, என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மீறுதல் என்று சொல்லும்போது நாம் அறியாத செய்து அது ஒரு குற்றமாக இருக்கும்போது அந்த மீறுதலையும் தேவன் அறியாதபடிக்கு மீறி நடப்பது அந்த மீறுதல்களையும் தேவன் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். அந்த மீறுதல்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தாவீதை போல அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் செய்து அறியாமல் செய்கிற குற்றங்கள், அறிந்து செய்கிற குற்றங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்துல அறிக்கையிட்டு தேவனிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஒவ்வொரு நாளிலும் அறியாதல் செய்கிற பாவங்களை நாம் தேவனிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதை அறிக்கை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் அறியாதபடிக்கு இந்த தவறை செய்துவிட்டேன், தேவன் என்னை மன்னிக்கும்படியாக அவருடைய சமூகத்தில் கண்ணீரோடு கூட பாரத்தோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், அறிக்கை செய்வீர்கள் என்றால் தேவன் மெய்யாகவே உங்கள் பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் தாவீது அந்நாட்களில் அவருடைய அக்கிரமங்களையும் அவருடைய மீறுதல்களையும் தேவனிடத்தில் அறிக்கையிட்டு தேவனிடத்தில் அறிவித்து மெய்யாகவே அவருடைய வாழ்க்கையில் அவருடைய பாவத்தின் தோஷத்தை தேவன் மன்னித்திருக்கிறார். அந்நாட்களில் தாவீதுடைய அக்கிரமத்தையும் தாவீதுடைய மீறுதலையும் மன்னித்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அக்கிரமங்களையும் எல்லா பாவத்தையும் எல்லா மீறுதல்களையும் தேவன் அந்த பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கும்படியாக நீங்களும் அறிக்கை செய்யுங்கள். தேவனிடத்துல உங்கள் மீறுதல்களை அறிக்கையிடுங்கள், உங்கள் அக்கிரமத்தை நீங்கள் அறிவியுங்கள். மெய்யாக உங்களுடைய பாவத்தின் தோஷத்தையும் தேவன் மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்த தாவீதுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா அக்கிரமத்தையும் எல்லா மீறுதல்களையும் நீர் ஆண்டவரே அந்த பாவத்தின் தோஷத்தை நீர் மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டது போல நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அக்கிரமத்தையும் எல்லா மீறுதல்களையும் நீர் எங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் மன்னிக்கும்படியாக உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மன்னிப்பீராக. நாங்கள் அறிக்கை செய்ய தேவனிடத்தில் எங்கள் பாவங்களை அறிவிக்க நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை கொடுத்தபடி நான் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் செய்த எல்லா அக்கிரமத்தையும் மீறுதலையும் நீர் ஆண்டவரே இந்த பாவத்தின் தோஷத்தை நீர் மன்னித்து தாவீதுடைய வாழ்க்கையில இரக்கம் பாராட்டியது போல எங்களுடைய வாழ்க்கையில் நீர் இரக்கம் பாராட்டி நீர் மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவர். தொடர்ந்து உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.